சுந்தர் சுரேகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அப்ப வீட்டில் எல்லாரும் ஷாக் ஆகி இப்படி பேச ஆரம்பிச்சாங்க.
சுரேகா வாமா, சுரேகா வா. நீ எங்க நம்ம வீட்டுக்கு வராம போயிடுவியான்னு நாங்கெல்லாம் ரொம்ப பயந்துட்டோமா. வாமா சுரேகா, எப்படிமா இருக்க? அம்மா சுரேகா, நீ என்னமோ அவன் மேல கோச்சுக்கிட்டு எங்களெல்லாம் வேணான்னு விட்டுட்டு போயிட்ட. நாங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். நீ இல்லாம இந்த வீடே விரிச்சோடி போச்சு. பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி. நான் அவர் மேல இருக்க கோவத்தை, நீங்க என் மேல வச்சிருக்க பாசத்தை மறந்துட்டு நான் உங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டேன். நான் இல்லாம நீங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஆமாம்மா சுரேகா, நீ இல்லாம நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? உங்க மாமாலாம் சாப்பிடவே இல்லை. எவ்வளோ நேரம் புண்ணை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் சரி, என்ன இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் நம்ம மருமக நம்ம வீட்டுக்கு வருவான்னு நாங்கள் எல்லாம் நம்பிக்கையாகவே இருந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகலை. நீ திரும்பவும் நம்ம வீட்டுக்கு வந்துட்ட.
அம்மா, அப்பா, பாட்டி, பாத்தீங்களா? நான் சொன்ன மாதிரியே என் மனைவிய நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். இனிமே அவளை நான் தங்கத்தட்டுல வச்சு பாத்துக்குவேன்.
ஏய் போதும், மூடுடா வாய. அன்னைக்கெல்லாம் நாங்க சொல்லும் போது கேட்கல, இன்னைக்கு உன் பொண்டாட்டிய தங்க தட்டில் வச்சு பார்த்துப்பியா? இங்க பாருடா, இதுதான் உனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனல். உன் பொண்டாட்டி மனசு மாறி உன்கிட்ட திரும்பவும் வந்திருக்கா. நீ அவளை இனிமே ஒழுங்கா வச்சு பார்த்துக்கணும். அவளை இதேதோ ஏதாவது பிரச்சனை பண்ணி அவ மன வருத்தப்படுற மாதிரி நடந்துக்கிட்ட உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
இல்லப்பா இல்ல, இனிமே நான் அந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டேன். நீங்களே பாருங்க என் பொண்டாட்டிய நான் எப்படி பாத்துக்கிறேன்னு. இப்பவே தெரியலையா உங்களுக்கு? எப்பவுமே அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போனா கூட எல்லா வெயிட்டையும் அவ தான் தூக்கிட்டு வருவா. இன்னைக்கு பாருங்க, அவ துணிய நான் என் கையால எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இன்னைக்கு வரானே எடுத்துன்னு வந்திருக்கேன்னு தான் நினைக்கிறேன் நானு. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது நிஜமாவே நீ மனசார பண்றதா இருக்கணும். அவளை நீ இனிமே வெறுக்கவே கூடாது. நீ அவளை அன்பா பாத்துக்கணும்.
கண்டிப்பாமா, நான் அவளை ரொம்ப அன்பா பாத்துக்குவேன். நீங்க வேணா பாருங்க, நான் எவ்வளவு மாறிட்டேன்னு உங்களுக்கே தெரியும்.
பாக்குறோம் பாக்குறோம். நீ எப்படி உன் பொண்டாட்டி இனிமே பாத்துக்க போறேன்னு நாங்க பார்க்க தானே போறோம். சரி சரி, மருமக இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை நம்ம நிக்க வச்சே பேசிட்டு இருக்கோம். போமா போ, ரூம்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. உனக்கு நான் சுட சுட காஃபி போட்டு கொண்டு வரேன். சரிங்க அத்தை.
சுந்தர் பேச்சை கேட்டு சுரேகா திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.